Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அநேகம் பேர் பல மணி நேரம் காலையிலும் மாலையிலும் உடற்பயிற்சி செய்கிறார்கள். காரணம், உடல் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நோய் நொடி இல்லாதபடி நெடுங்காலம் வாழ வேண்டும் என்பதற்காகவும் அப்படி உடற்பயிற்சி செய்கிறார்கள். சிலரெல்லாம் உணவு பழக்க வழக்கங்களிலே சில கட்டுப்பாடுகளை வைத்து அளவோடு சாப்பிட்டு, எந்த ஆகாரமானாலும் அதை அளவோடு சாப்பிட்டு சரீரத்தை கட்டுக்கோப்பாய் வைத்திருக்க வேண்டும் என்று கவனமாய் காணப்படுகிறார்கள். எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் நல்ல தீர்க்க ஆயுசு உண்டாக வேண்டும் என்றுதான் விரும்பி இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சங்கீத புஸ்தகம் திருப்பாடல் 34ஆம் அதிகாரத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். 12 முதல் உள்ள வசனங்கள். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? வாழ்வின் வளத்தை தூய்க்குமாறு நெடுநாள் வாழ நாட்டமா? அப்படியெனில் தீ சொல்லினின்று உன் நாவை காத்திடு, வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு, தீமையை விட்டு விலகு, நன்மையே செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு அப்படின்னு சொல்லி நாம் நெடுங்காலம் வாழவும் சுகமாய் வாழவும் நல்ல சரீர சுகத்தோடு வாழவும் தேவன் நமக்கு சொல்லுகிற அருமையான ஆலோசனை இது. தேவன் ஒரு காரியம் சொல்லுவாரானால் அது நிச்சயமாய் அவர் சொல்லுகிற பிரகாரம் நாம் செய்யும்போது அதில் அவர் சொன்ன பிரகாரமான நன்மை கண்டிப்பாகவே இருக்கும். ரெண்டாவது, விடுதலை பயணம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாட்கள் நீடிக்கும்படி உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட. பிரியமானவர்களே, நாம் உடல் பயிற்சி செய்தால் நன்றாக இருக்கலாம் என்று நினைக்கிறோம். இது மனுஷ கற்பனையாக இருக்கிறது. மனிதர்கள் நமக்கு கற்றுத்தந்த கற்பனை இது. அதை செய்தே நாம் ஆரோக்கியமாய் வாழும்போது ஆண்டவராகிய தேவன் சொல்லக்கூடிய சின்ன சின்ன கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தா நாமும் எந்த உடற்பயிற்சி செய்யாமலேயே ஆரோக்கியமாகவும் தீர்க்காயுசுள்ளவராகவும் வாழ்வதற்கு தேவன் தம்முடைய வசனத்தின்படி நம்மை நடத்த போதுமானவராயிருக்கிறார். வியாதிஸ்தர்கள் எல்லாமே நான் சொல்லுகிற பிரகாரம் தீமை செய்ததினால் வியாதி வந்ததென்று சொல்ல முடியாது. ஆனாலும் தீமை செய்கிறவர்களாய் இருந்து வியாதியை இன்றைக்கு சரீரத்தில் சுமந்து கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தால் இந்த உபதேசம் அப்படிப்பட்டவர்களுக்கு. எல்லாவரையும் ஒரே காரணத்தை காட்டி இதனால தான் வியாதி என்று சொல்லவே முடியாது. யோபு சோதிக்கப்பட்டு சரீரம் முழுவதும் புண்களாலே அவன் பாதிக்கப்பட்டான். அவன் நேர்மையுள்ளவன் என்று பரலோகம் அவனை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறது. ஆனாலும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம் யாருக்கு எந்த நேரத்தில் சரியாய் அவங்களுக்குத்தான் என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு உணர்த்துதல் உங்களுக்கு வரும் என்றால், நீங்கள் இந்த வசனத்தை பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கை வளம்பட, உங்களுக்கு ஆயுள் உண்டாக, உங்களை பெற்றவர்களை கனப்படுத்துங்கள். அதே போல தீமையான சொல்லை நாவிலிருந்து விலக்கி வஞ்சகம் நிறைந்த அந்த உணர்வுகள் மாற நம்மை ஒப்பு கொடுத்தா தேவனுடைய வசனத்தின்படியும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படியும் அவர் நல்ல ஆரோக்கியம் சமாதானம் தந்து நம்மை நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிறார் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய வசனத்தின்படி வாழ எங்களை பலப்படுத்தும். அப்படி வாழும்போது நீர் வாக்குத்தத்தம் பண்ணின பிரகாரமான வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு அனுமதித்து அதை நாங்கள் சுதந்தரித்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.